எல்லாத்தையும் அனுப்பி வச்சிட்டா நன்மை தேவைக்கு என்ன செய்யறது நமது தேவையே பிறருடைய நன்மைதான் மக்களுக்காக நாம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நமக்கு என் சேர்த்து வைக்கும் ஆசை வளர்த்துக் கொண்டார்கள் பிறருக்காக நான் எதையுமே சாதிக்கின்றது ஏன் சொத்தாவது எவன் சொத்துக்கோ நம்ம சந்தைப்பட்டு இருப்பதை எல்லாம் எடுத்து வழங்க இருவரும் முடிவு கட்டி விட்டார்கள் ஆமா முன்பிருந்தவர் நேற்று இல்லை நேற்று இருந்தவர் இன்று இல்லை ிருப்பவர் நகலை குருநாதா இருக்கும் நேரம் கொஞ்சமாக இருந்தாலும் ஏழைகளுக்கு எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அதை செய்வதுதான் எனது முதல் வேலை ஆட்சி கிழக்கணமா ஆசைக்கும் வெளி உணர்ச்சிக்கும் ஆளானா என்ன நமக்கு எடுத்துக்காட்டாக ஆணவத்துக்கும் அங்காரத்துக்கும் நீ அடிமையாக

உதவின்னு கேட்டா எதிரியா இருந்தாலும் உதவனம் அதுதான் பண்பு வாழ்க்கை சுதமையா வரக்கும் ஒரு பெண்ணுகிட்டே இருந்து பணத்தை வாங்கி வாழ்க்கை நடத்துற நிலைமை சரி அஹ் அப்படி எந்த ஆனாது விரும்பினா அவன அடியோட வெறுக்கணும் பலாத்காரம் என்பது மன்னிக்க முடியாத குற்றம் அதை யார் எதற்காக செய்தாலும் தண்டனை அனுபவித்தே செல்ல வேண்டும் இதற்கு விதிவிலக்கே கிடையாது எனக்கு கட்டளை கொடுக்க வேண்டியவன் நீ அல்ல உன் அண்ணன் அமீர் காசிம் கான் அவர்தான் என் தலைவன் எல்லோருக்கும் மேலான ஒரு தலைவர் இருக்கிறார் ஆண்டவன் அவருடைய கட்டளைக்கு நீயும் நானும் மட்டுமல்ல அமீர் காசிம் கான் உட்பட இந்த நானிலுமே தலைவணங்கித்தான் ஆகும் அது மட்டுமா இந்த வேலைக்கார பயிர்களுக்கு உட்கார்ந்து திக்கிற உங்களை விட வேலை செய்து படைக்கிறவங்க எவ்வளவு வயந்தவங்க தெரியுமா உங்களுக்கு பத்து கோடி டாலர் பெருசு

Download Modge. Download Modge.